ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் நவம்பர் 30 முதல் டிசம்பர் 6 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களது பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நாங்கள் நன்றியுடன். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி, சனி பகவான் ஆட்சி வரும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பர். இந்த கும்பராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த கும்பராசிக்கு சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலன்களை தரப்போகிறதா? வாங்க ராசிக்குள் செல்லலாம். 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 6ஆம் இடத்தில் உச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரம் பெறுவதால் நீச்ச பலனை தருகிறார், நீசமாகிறார். குரு நீசமானாலும் குரு பார்வை கோடி நன்மை. அதாவது ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கிறார்.
10ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பத்துக்குடையவன். அவரோடு இணைந்திருக்கும் கிரகங்கள் சுக்கிரன், சூரியன். அப்போ இந்த 3 கிரகங்களும் குரு பார்வையில் இருக்கின்றன. 10ஆம் இடம் வலுத்திருக்கிறது. இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஏழரை சனி கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலம் முடிஞ்சிடுச்சு. இன்னும் 1.5 வருஷம்தான் இருக்குது. நம்ம வாரப்பலனை தான் சொல்கிறோம், இருந்தாலும் நீங்கள் பேசிக்காக புரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்னும் 1.5 ஆண்டு காலம்தான் இருக்குது. இந்த 1.5 ஆண்டு காலம் வாழ்க்கையில் இந்த சனி பகவான் நல்லதே செய்வார். கடைசி 2.5 வருஷம், ஏன்னா 5 வருஷம் முடிஞ்சிடுச்சு. கடைசி 2.5 விட 1 வருஷம் கிட்டத்தட்ட முடியுது. ஏன்னா மார்ச்சில் வந்தார், மார்ச் வரப்போகுது, அதாவது ஜனவரி பிறந்து இதுவாகுது. அதுவும் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் முடிஞ்சிச்சுன்னு வைங்க. இன்னும் 1.5 1.75 ஆண்டு காலம் சனி பகவான் மீனத்தில் இருந்து அற்புதமான பலன்களை, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு சூப்பராக பண்ணுவார். அதாவதுங்க, 19 வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிக்க மாட்டாங்க. அப்படியே மீறி படித்தாலும் மார்க்கு எடுக்க முடியாது. பிடிவாதம் ஜாஸ்தி இருக்கும், யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலை இந்த சனி ஏழரை சனி நடக்கும்போது. அப்போது முதல் ரவுண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது, எதிர்பார்த்த ஒரு சக்ஸஸ் ரேட்டு குறையும், அவ்வளோதான். ஆனால் 19 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சனி பகவான் சூப்பராக வாரி வழங்கப் போகிறார் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வார தொழிலில் ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம், செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார். இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்கள் ஏழரை சனி முடிகிற தருவாயில தான் இருக்குது. படித்து முடித்த இளைஞர்கள் தொழில் செய்யலாமா சொந்தமாக, அல்லது உத்தியோகத்துக்கு போகலாமா? அருகில் இருக்கும் ஜோதிடரை அணுகி அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி கேளுங்க. ஏன்னா தொழில் பண்ணணும், உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் தொழில் பண்ணுங்கள். இல்லை உத்தியோகம்தான் பார்க்கணுன்னா உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நடக்கக்கூடிய நேரம் இது. பத்துக்குடையவன் ஆட்சி சார், குரு பார்வையில் இருக்கார். அப்போ இப்போ செய்யாத எப்போ செய்ய போகிறார்? அப்போ இந்த கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு நான் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கேன் அப்படின்னு படித்து முடித்த இளைஞர்கள் சொல்ல முடியாது. ஒன்று தொழிலுக்காக தயாராவீர்கள், அல்லது உத்தியோகத்திற்காக முயற்சி பண்ணி அதுக்கு தயாராவீர்கள். ஆனால் ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று உங்கள் ஜாதகப்படி கண்டிப்பாக சூட் ஆகும், சக்ஸஸ் ஆகும். எடுத்த உடனே எந்த பிஸ்னஸும் ஓடாது, ஆனால் உங்களுக்கு எடுத்த உடனே நல்லா போகும், சூப்பராக போகும். பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதையும் தாண்டி 10ஆம் இடம் செவ்வாயினுடைய ஆதிக்கமாக இருக்கிறதால செவ்வாயினுடைய காரகத்துவம் நிறைய இருக்குங்க. இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், செங்கல் சூளை வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதில் வருமானத்தை பார்க்கக்கூடியவர்கள், மணல் அதுக்கு அந்த கட்டிடத்துக்கு தேவையான மணலை ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியவர்கள், அதை விற்பனை செய்யக்கூடியவர்கள், சிமெண்ட்டு கம்பெனி அதில் ரீட்டெயில், அதாவது ஹோல்சேல் ரீட்டெயில், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான நேரம். நல்ல இதுதான் தருணம், சம்பாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். அது ஃப்ளாட்டு கட்டி விற்கிறாங்க பாருங்கள், அடுக்குமாடி வீடு, தொகுப்பு வீடுகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு நேரம், நல்ல சம்பாத்தியம். அதாவது தொழில் வந்து ஒரு லாபத்தை நோக்கி கண்டிப்பாக செல்லும். முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு கவர்மெண்ட்டு கான்ட்ராக்ட் எடுத்து செய்வாங்க. மருத்துவம், அதாவது ஆஸ்பத்திரி கட்டுறது, ஸ்கூல் கட்டுறது, இது தொகுப்பு வீடுகள் கட்டுறது, இது போல் இந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அற்புதமான ஒரு தருணம், சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம். ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, துணி கடை வச்சுருக்கிறவங்க, நகைக்கடை, நகை வியாபாரிகள், அது மட்டும் இல்லை உங்களுக்கு production cum sales and service பண்ணக்கூடியவர்கள், இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக போகக்கூடிய நிலை. அரசாங்கத்தில் உயர் பதவி, பத்திரிகை, அதாவது உங்களுக்கு முதல்ல செவ்வாயில் ஆரம்பித்து சூரியன் வரைக்கும் சொல்லணும். செவ்வாய் வந்து காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான துறையில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், ரசாயனத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், மெடிக்கல் ஃபீல்டு, விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க அதாவது இந்த ப்ரைவேட் செக்யூரிட்டி இருக்காங்க பாருங்கள், யூனிஃபார்ம் போட்ட ப்ரைவேட் செக்யூரிட்டி, அவங்களும் அதில் அடக்கமானவங்க, அதில் செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் தான். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சன்மானமும் சரி, நல்ல ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அது மட்டுமல்ல, அது அரசு கருவூலம், வங்கிகள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு கூட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். அரசு உத்தியோகமாக எல்லாருக்குமே அற்புதமான நேரம், சாதிக்கும் தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரனாலே சினிமா இண்டஸ்ட்ரி, சுக்கிரனுடைய ஆதிக்கம் சினிமா, தொலைக்காட்சி, நாடகம் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடிய அத்துணை அன்பர்களும், அதாவது கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான காலம், சிறப்பான நேரம். பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், நடனம் ஆடக்கூடியவர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவாங்க, வீட்டை அலங்காரம் பண்ணுவாங்க. அவங்க பெயிண்ட் பண்ணக்கூடியவர்கள், ஆர்டிஸ்ட்டு, மாடுலர் கிச்சன் பண்ணக்கூடியவர்கள், இப்படி வீட்டை வந்து அலங்காரம் செய்யக்கூடியவர்கள். பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் 4ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக வந்து செவ்வாயும் பார்க்குறார். செவ்வாயும் பார்க்குறதால வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு வாரம். வீடு அழகுபடுத்த ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம். நம்ம இதெல்லாம் சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் கண்டிப்பாக செய்வீங்க. என்ன 4ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு சிரமம் இருக்கும், மற்றபடி ஒன்றும் குறையில்லை. அதாவது காலதாமதம் கொஞ்சம் ஆகும், ஆனால் இல்லை லேட்லாம் ஆகாது கண்டிப்பாக. அதாவது தடைகள் இருக்காது, தாமதங்கள் இருக்கும், தடைகள் இருக்காது. கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய நேரம். என்ன ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்குங்க. நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, இன்னைக்கு காலையில் எழுந்து வேறு ஒன்று சொல்லுவீங்க. ராகு ராசியில் இருக்கிறதால, 7ல் கேது இருக்கிறதால கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. நண்பர்கள்கிட்டேயும் கருத்து மோதல்கள் வரும், வாக்குவாதங்கள், வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவு. நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இல்லை, வேலை பார்க்குற இடத்துல மட்டும் இல்லை, தொழில் பண்ணுற இடத்துல இல்லை, ஒரு பொது இடத்துக்கு போகிறீங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறீங்க, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறீங்க, ஒரு அறிமுகமே இல்லாத வேற்றுமொழி நபர்கள், அவங்க ஏதோ அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு வாய் தகராறாகி ஒன்று கிடக்க ஒன்று, அவங்க பேசுகிறது உங்களுக்கு புரியல, நீங்கள் பேசுகிறது அவங்களுக்கு புரியல, கடைசியில் டென்ஷன் ஆகி கைகலப்பு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு கூட வரும். எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. கேதுவுக்கு ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். ராகு ராசியில் இருக்கிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்கள் தாராளமாக போங்க. ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். தொழில் சிறப்பு, உத்தியோகம் சிறப்பு, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். ஒன்றும் சூப்பரான ஒரு காலகட்டம். இந்த என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் சனி பகவானை குரு பகவான் பார்ப்பது என்பது சனி பகவானுடைய தீய பலன்கள் எதுவும் இல்லை, நடக்காது. ஓம் அமிர்த ராகவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். துர்க்கையை வழிபாடு செய்துக்குங்க. மற்றபடி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துங்கள். ஐயப்பனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். கார்த்திகை மாதம் இல்லையா, ஐயப்பனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி பண வரவு இருக்கும், தொழிலில் சிறப்பு இருக்கும். அதே நேரத்தில் செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளாக தான் இருக்க போதே ஒழிய மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. தந்தையால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம். அதே நேரத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், சகோதரர்களால் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உறவினர்களாலும் நல்லது நடக்கும். டென்ஷன் இல்லாத, அது ஏழரை சனி இருந்தால் டென்ஷன் வந்துடும். ஆனால் நோ டென்ஷன். ஸோ சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.